திமுக தரப்பில் நிறுத்தப்பட்ட அந்த மேயருக்கு எதிராக கிட்டத்தட்ட இருபது கவுன்சிலர்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா மாறி இருக்கு. நெல்லை திமுகவுல என்ன நடக்குது?
இந்த வேட்பாளர் ராமகிருஷ்ண வேட்பாளர் நீங்க முதலமைச்சருடைய கவனத்துக்கு போய் அந்த வேட்பாளர் நாங்க முடிவு பண்ணோம், நாங்க முடிவு பண்ணல, கட்சி தலைமை. அப்போ தலைமை சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி இவர் எங்களுக்கு வேண்டாம். பவுல்ராஜுக்கு இருபத்தி மூணு ஓட்டு விழுந்திருக்குன்னா திமுக தலைமையினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. செந்தில் பாலாஜியுடைய வேட்பாளர் தான் இப்போ மேயர் தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்காரு. அப்போ செந்தில் பாலாஜியுடைய அரசியலும் சிறைக்குள்ளிருந்து நடக்குது. உதயநிதியை நீங்க துணை முதலமைச்சர் ஆக்குனா ஏவா வேலு, நேரு, ஐ பெரியசாமி, duraimurugan இந்த ஐந்து அமைச்சர்களுடைய அதிகாரம் குறைக்கப்படும். முதலமைச்சர் இல்லைன்னா அந்த வேலை யார் பார்ப்பா?
துணை முதலமைச்சர்
இப்ப அப்படி இல்லை, இந்த ஐந்து அமைச்சர்களும் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் துணை முதலமைச்சர் ஆயிட்டா நேரடி துணை முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் அந்த அதிகாரத்தை எடுத்துக்குவாங்க.
சுப்ரீம் பவர் அவருக்கு கிடைச்சிருக்கு
ஆ இதுக்குள்ள உண்மையாவே ஒரு பொடி இருக்கு. என்ன இருக்கு?
கூடிய
பொடி இருக்கு, உள்குத்து அரசியல் இருக்கு. ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடிஞ்சா தேர்தல் இல்லை, இல்லைன்னா ஓடி போயிரு. இதுதானே அரசியல். அரசியலை எது முடிவு பண்ணுதுன்னா பொட்டி தான் முடிவு பண்ணுது. இந்த பொட்டியை செஞ்சி ராமச்சந்திரன் கொடுக்கலாம் ஒரு சீட்டு இல்லை. இதுதான் ஐந்து அமைச்சர்கள் இன்னைக்கு திமுகவை தூக்கி பிடிக்கிற ஒரு முன்னணி அமைச்சர்கள். ஏவா வேலு, நேரு, ஐ பெரியசாமி, duraimurugan, இப்படி அஞ்சு பேருமே டெல்லியோட ஏதோ ஒரு மறைமுக லாபியில் இருக்காங்க. இது தெரிஞ்ச திமுக தலைமை ரொம்ப அப்செட் இருக்கு. ஏன் இப்போ இப்போ இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வயசே நாற்பது, இவர்களுக்கு அனுபவமே நாற்பது.
தலைவர்.
அப்ப திமுக யாரையும் இழக்க
இப்போ இப்போ இந்த திமுகவினுடைய இந்த செயல்பாடுகள், இந்த உள்கட்சி குழப்பங்கள் எல்லாமே வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா திமுக இன்னும் இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. அரசியல் சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டியிருக்கு.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு pandian அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ வந்து திமுகவில் மிகப்பெரிய அளவுல உட்கட்சி பூசல்கள் அதிகமாயிட்டு இருக்கு, மேலிடத்தை யாருமே அங்கே மதிக்கிறது கிடையாது அப்படின்ற விமர்சனம் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல வந்து அது வெளிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்க முடியுது. நெல்லை மாவட்டத்துல நெல்லை நடந்த அந்த மேயர் தேர்தலில் கூட திமுக தரப்பில் நிறுத்தப்பட்ட அந்த மேயருக்கு எதிராக கிட்டத்தட்ட இருபது கவுன்சிலர்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா மாறி இருக்கு. நெல்லை திமுகவுல என்ன நடக்குது?
இல்லைங்க, நெல்லை திமுக மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் திமுக, செந்தில் பாலாஜி உள்ளிருந்து வேட்பாளரை தேர்வு பண்றாரு.
ஓ, செந்தில் பாலாஜி உள்ளேருந்து செலக்ட் பண்றாரா?
ஆமா, நீங்க செந்தில் பாலாஜியுடைய வேட்பாளர் தான் இப்போ மேயர் தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்காரு. அப்போ செந்தில் பாலாஜியுடைய அரசியலும் சிறைக்குள்ளிருந்து நடக்குது.
ம்.
அதே போல nellai தே தேர்தலில் திமுகவுடைய கட்டுப்பாட்டுக்கு ரெண்டு அமைச்சர் போறாங்க, நேரு தங்கம் தென்னரசு.
ம்.
ரெண்டு பேர் போன பிறகும் நீங்க அந்த ஐம்பது ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு பேரும் திமுக தலைமை கட்டுப்படவே மாட்டேங்கிறாங்க.
ம்.
ரெண்டு அமைச்சரும் போய் கட்டுப்பட மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ எத்தனை அமைச்சர் போக முடியும்?
ம்.
ரெண்டு அமைச்சரும் முதலமைச்சருடைய பிரதிநிதியாக தானே போறாங்க.
ஆ.
இந்த வேட்பாளர் ராமகிருஷ்ணன் வேட்பாளர் நீங்க முதலமைச்சருடைய கவனத்துக்கு போய் அந்த வேட்பாளர் நாங்கள் முடிவு பண்றோம், நாங்கள் முடிவு பண்ணல, கட்சி தலைமை. அப்போ தலைமை சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி இவர் எங்களுக்கு வேண்டாம். பவுல்ராஜுக்கு இருபத்தி மூணு ஓட்டு விழுந்திருக்குன்னா திமுக தலைமையினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. நீங்க இதே நிலைமை தான் duraimurugan இப்போ உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க மாட்டாரு கடுமையாக எதிர்க்கிறார். duraimurugan உக்கு பின்னாடி யார் இருக்கா? நேரு இருக்கார், ஐ பெரியசாமி இருக்கார், ஏவா வேலு இருக்கார்.
ஓ.
இவங்க ஒரு கூட்டணி.
ம்.
இந்த கூட்டணிக்கு தலைமை யாரு?
ம். எல்லாம் மாஜி இப்போ எல்லாம் வந்து சீனியர் அமைச்சர்கள் நீங்க சொல்றதெல்லாம்.
ஆ எல்லா எல்லாத்துக்கும் தலைவர் தலைவர் யாரு?
ம்.
duraimurugan.
duraimurugan. ம்.
ஏன்னா க கருணாநிதி கூட காரில் ஏறிட்டு போவார்.
ம்.
இப்போ யாரு கூட நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் கூட காரில் ஏறிட்டு போறாரு.
ஸ்டாலின் கூட.
அவரு தான் பக்குவமாக எடுத்து சொல்றாருன்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லக்கூடியவர்.
ம்.
அவர்கிட்ட தான் அஞ்சு அமைச்சர் சொல்றாங்க, தம்பி இப்போ துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டாம், இருபத்தி ஆறுல நீங்க முதலமைச்சர் ஆகும்போது அவரை துணை முதல முதலமைச்சர் ஆயிடலாம்.
ம்.
இதுக்கு உண்மையாகவே ஒரு பொடி இருக்கு.
ம். ம். ம்.
என்ன இருக்கு?
கொடியேறு.
பொடி இருக்கு, உள்குத்து அரசியல் இருக்கு.
ம்.
நீங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு விஷயத்தை நேராக சொல்ல மாட்டான், எதிர்மறையாக தான் சொல்லுவான்.
ம்.
இப்போ அதே தான் நடக்குது. ஏன்னா உதயநிதியை நீங்க துணை முதலமைச்சர் ஆக்குனா இந்த ஐந்து அமைச்சர்களுடைய அதிகாரம் குறைக்கப்படும்.
ம். ம்.
முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரம் யாருக்கு வந்துடும்?
ம்.
துணை முதலமைச்சருக்கு வந்துடும். முதலமைச்சர் இல்லைன்னா அந்த வேலை யார் பார்ப்பா?
துணை முதலமைச்சர்.
இப்போ அப்படி இல்லை.
ம்.
இந்த ஐந்து அமைச்சர்களும் நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் துணை முதலமைச்சர் ஆயிட்டா நேரடி துணை முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் அந்த அதிகாரத்தை எடுத்துக்குவாங்க.
சுப்ரீம் பவர் அவருக்கு கிடைச்சிரும்.
ஆ நீங்க முதலமைச்சர் அலுவலகம் சில முடிவு பண்றாங்க, முதலமைச்சர் இல்லை, அடுத்து யாரு அடுத்து யார் வருவாங்க?
ம்.
துணை முதலமைச்சர்.
துணை முதலமைச்சர்,
இப்போ ஸ்டேஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார், இன்ஸ்பெக்டர் வெளியே போயிட்டா ஆ எஸ்ஐ பார்த்துக்குவார், அவர் தான் ஸ்டேஷன் கண்ட்ரோல், அவர் தான்.
சப் இன்ஸ்பெக்டர். ம். ம்.
இதே நிலைமை வந்துடும். அப்போ மீதி இருக்கக்கூடிய ஏட்டையாக்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும், தலைமை காவலர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும்.
ம்.
அதனால தான் இந்த ஐந்து தலைமை காவலர்களும் என்ன பண்ணுறாங்க, தம்பி ஆக்க வேண்டாம்.
ம்.
இந்த அரசியல் ஒரு வகை நியாயமாகவும் இருக்குது. ஏன்னா கூட்டணி குழப்பம், உள்கட்சி குழப்பம், அதே போல் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இப்படி பல பிரச்சனை இருக்கிறதுனால அவர் இப்போ இருபத்தி ஏழு அமெரிக்கா போகிறாரு.
ம். ம். ம்.
இந்த அமெரிக்கா பயணம் ஒரு மாதம் ஒரு மாதம் நடக்கும், ஒரு மாதத்துக்கு மேலேயும் நீட்டிக்கப்படுகிற வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்படி நீட்டிக்கப்படுகிற வாய்ப்பு இருக்கிற பொழுது இங்க எடுத்தோடனே டெஸ்ட் பண்ணுவோம். அதாவது பரிசோதனை செய்வதற்கான காலம் இல்லை. ஐந்து அமைச்சர்கள் உடனடியாக உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு வந்துருவாங்கன்னு நம்ப முடியாது.
ம்.
அவர் அமெரிக்காவில் இருந்து நீங்கள் மருத்துவ பரிசோதனையோ இல்லை அவர் அந்நிய முதலீட்டு இருக்கிற ஏதோ ஒன்று, அவர் அமெரிக்கா போய் இங்கே இருக்கிற அரசியலை பார்த்தாருன்னா அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் சென்னையை நினச்சிட்டு இருந்தாருன்னா அங்கே அவர் எந்த வேலையும் பார்க்க முடியாது.
போக வேண்டியது.
அதனால தான் சரி கொஞ்சம் தள்ளி வைப்போம், வந்த பிறகு அதை முடிவு பண்ணுவோம்.
ம்.
இதுக்காகத்தான் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி
கொடுக்கல. ம்.
தள்ளி வைக்கப்பட்டதுக்கு காரணம் அதுதான். ஆக திமுக இன்னும் இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும், அரசியல் சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டியிருக்கும்.
இல்ல, இப்ப இதுல மேலிடத்துல இருந்து வரக்கூடிய ப்ரெஷரு, அங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பக்கம் ஒரு அரசியல் கோணத்துல எடுத்துக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் அங்க உள்ள லோக்கல்ல என்ன அரசியல் நடக்குது, திமுகக்குள்ளேயே இத்தனை விரிசல்கள் இருக்கு, அவ்வளவு அதிருப்தி இருக்கு, திமுகவினுடைய மேயருக்கு எதிராக, மேயர் வேட்பாளருக்கு எதிராகவே வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்றப்போ அங்க லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்கும்ல, அதுல என்ன பின்னணியில இருக்கு?
அதாவது லோக்கல் பாலிடிக்ஸில் இப்போ பழைய மேயர் சரவணன், சரவணனுடைய கட்டுப்பாட்டில் அந்த கவுன்சிலர்கள் இல்லை.
ம். ம். ம்.
ஏன்னா ஏன்னா சரவணன் நேரடியாக அந்த கவுன்சிலர்களுடைய அதிகாரத்தில் தலையிடுறார்.
ம்.
ஒட்டுமொத்த நீங்கள் எல்லா ஊர்லேயும் என்ன நடக்கும்னா, நீங்கள் அந்த கான்ட்ராக்ட் ஒரு திருநெல்வேலி கார்பரேஷனில் கமிஷனருடைய கட்டுப்பாட்டில் குறைஞ்சது ஒரு ஐநூறு கோடி ரூபா டெண்டர் வருஷம் பூரா.
ம். ம்.
ஐநூறு கோடி ரூபா டெண்டரை நீங்கள் மேயர் முடிவு பண்ணும்போது பத்து பர்சன்ட் வந்து ஐம்பது கோடி ரூபா வந்து ஐம்பது கோடி ரூபாயில் இருபத்தஞ்சு கோடி ரூபா நீங்கள் எலெக்ஷனுக்கோ தலைமைக்கோ போயிட்டு மீதி இருக்கக்கூடிய கவுன்சிலர்களுக்கு ஆளுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருபத்தி லட்ச ரூபா போய் சேரும்.
ம்.
இதை தடுக்கிற ஆறு சரவணன். இதுதான், வேற ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
எல்லா அரசியலும் எது என்ன அரசியல்?
ம்.
பொட்டி அரசியல் தான், பொட்டி அரசியல் தான், காந்தி அரசியல் தான்.
பொட்டி அரசியல்.
இது கவுன்சிலருக்கு போறதில்லை. மொத்த பொட்டி எங்கே போயிடுது?
மேயர் பேர் தான்.
மேயர் வீட்டுக்கு போயிடுது. மேயர் வீட்டிலேருந்து தலைமைக்கு போகிற, தலைமைக்கு போகலை. தலைமைக்கு போயிருந்தா தலைமை சரவணனை நீங்கள் அங்கீகரிச்சிருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு Kanchipuram த்தில் இதே கலவரம். மேயர் கா kanjipuram நகராட்சி தலைவர் எல்லா போட்டியும் அவரே எடுத்துக்கிறாரு, கவுன்சிலருக்கு கொடுக்கறதில்ல.
ம்.
கவுன்சிலர் பூரா போர்க்கொடி தூக்குறாங்க. நேராக kanjipuram நகராட்சி தலைவர் நேராக வீட்டுக்கு வர்றார்.
ம்.
வீட்டுக்கு வந்து முதலமைச்சர் வீட்டில் கண்ணீரும் கம்பளையுமா இருக்க. இவ்வளோ செலவு பண்ணி கட்சியை காப்பாற்றி கவுன்சிலர் ஜெயிக்க வச்சு கவுன்சிலருக்கு பணம் கொடுத்து நானும் ஜெயிச்சிருக்கேன், இப்போ எல்லாம் என்னை கவுக்க போகிறாங்க. என்ன கவுக்க போகிறாங்கன்னு இங்கேருந்து ஒரு ஃபோன், எங்கேருந்து?
ம். கோவலபுரம்.
கோபாலபுரத்துலேருந்து. இவரை இவர் தான் நகராட்சி தலைவர், இவரை மாற்றுகிற எண்ணம் எங்களுக்கு இல்லை, ஏதாவது மாற்ற எண்ணம் இருந்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீங்கள் நீக்கப்படுவீர்கள்.
ம். ம்.
அத்தனை பேரும் என்ன பண்ணிட்டான், அமைதியாயிட்டான்.
அமைதியாயிட்டாங்க.
இந்த ஃபோனை nellai மேயருக்கு கொடுக்கல. ஏன்? nellai மேயர் மேலேயும் கவனிக்கல, கீழேயும் கவனிக்கல. இதுதான் அரசியலுங்கிறது.
ம்.
என்ன, தேர்தலுக்கு வரும்போத நீங்கள் புட்டியோடு வரணும்.
ம்.
புட்டி தான் அரசியல், காந்தி தான் அரசியலே தவிர நீங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க முடிஞ்சா தேர்தல் இல்லை, இல்லைன்னா ஓடி போயிரு.
ம். ம்.
இதுதானே அரசியல்.
ம்.
ஏன் எவ்வளோ எத்தனை கோடி செலவு பண்ணுவேன்? நீங்கள் அதிமுக இப்போ செஞ்சி ராமச்சந்திரன் ரொம்ப சீனியர் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், சட்டமன்ற இப்போ அதிமுக இருக்கார்.
ஆமா.
அவர் போய் எடப்பாடி கேட்டிருக்கார், ஐயா எனக்கு ஒரு எம்பி சீட் கொடுங்க, கிருஷ்ணகிரி தருமபுரிலாம் ஜெயிச்சிருவேன், எனக்கு மக்கள் செல்வா இருக்கு, எல்லாம் இருக்கியா, நோட்டு எவ்வளோ இருக்கு?
ம்.
யார் யார் கேட்டது?
ம். எடப்பாடி கேட்கிறாரா?
எடப்பாடி கேட்குறாரு, ஐயா நம்ம சீனியரு, சீனியருக்கெல்லாம் இங்கே மரியாதை கிடையாது. அசோக் நகரில் அந்த கார்னரில் என்ன என்ன வச்சிருக்காரு?
ம்.
நீங்கள் புத்தூர் கட்டு வச்சிருக்காரு வேலுமணி.
ம்.
புத்தூர் கட்டு கவுன்சிலர் பொண்டாட்டின்னு தோத்து போச்சு.
ஆ.
அவரு தான் யாருடைய வேட்பாளர்? தூத்துக்குடியில் கனிமொழி ஏற்று நிற்கிறார்.
தூத்துக்குடி.
என்ன காரணம்?
ம்.
ஐம்பது சி செலவு பண்ணுறாங்கிறார்.
ம்.
எவ்வளோ சி?
ஐம்பது சி.
ஆ, அவர் அங்கே கனிமொழி எதிர்க்கக்கூடிய வேட்பாளர் யாரு? புத்தூர் கட்டு வேலுமணி.
ம்.
இப்போ அதுதான். அப்போ அரசியலை எது முடிவு பண்ணுதுன்னா பொட்டி தான் முடிவு பண்ணுது. இந்த பொட்டியை யார் கொடுக்கல? செஞ்சி ராமச்சந்திரன் கொடுக்கல, அவருக்கு சீட்டு இல்லை. இதுதான் kanjipuram, அதுதான் திருநெல்வேலி, அதுதான் கோயம்புத்தூர், அதுதான்.
திருநெல்வேலியா? கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி உள்ளாட்சி டெண்டர்கள் பூராமே நேருடைய கவனத்துக்கு வராமல் எதுவும் போகிறதே இல்லை. கோயம்புத்தூர் பெரிய மாநகராட்சி, மாநகர அதே போல் nellai பெரிய மாநகராட்சி.
ம்.
இந்த பெரிய மாநகர திருப்பூர், nellai, திருச்சி, சென்னை எல்லா மாநகராட்சிகளுமே பழைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணியிடம் இருந்த அதே ஆட்கள், அதே கான்ட்ராக்ட் தான் இப்போ யார்கிட்ட இருக்காங்க?
ம்.
நேருகிட்ட.
ஓ.
அதே ஆட்கள் தான். ஆட்சி காட்சி மாறிடுச்சு, அதிமுக போய் திமுக வந்துருச்சு, அதே கான்ட்ராக்டர் தான், அதே அதிகாரிகள் தான், அதே கார்த்திகேயன் தான்.
ம். கான்ட்ராக்டர் தான்.
வேலுமணிக்கு கட்டி வாங்கி கொடுத்தாலும் கார்த்திகேயன் அவரு தான் இப்போ நேருக்கு வாங்கி கொடுக்குறாரு.
ம்.
ஏன்? ஏன் அவர் வேற அதிகாரியே இல்லையா? அவர் தான் கச்சிதமாக கணக்கு புள்ளி விவரமாக கொடுப்பார். அப்போ இதுதான் என்ன குழப்பம், nellai குழப்பம், கோயம்புத்தூர் குழப்பம், kanjipuram குழப்பம். இந்த குழப்பம் காந்தியை காமிக்கலையா?
ம். ம்.
காந்தியை காமிச்சிங்கன்னா குழப்பம்லாம் தீர்ந்து போச்சு.
குழப்பம்.
இதுதான் இப்போ அதிமுக அதுதான், திமுக அதுதான், எல்லாமே தொல்லை கொடுக்குறது இந்த காந்தி தான்.
ம். ம்.
இப்போ இப்போ இந்த திமுகவினுடைய இந்த செயல்பாடுகள், இந்த உள்கட்சி குழப்பங்கள் எல்லாமே வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர் அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா திமுகவை பொறுத்தவரை திமுக இன்றைய அமைச்சர்கள் முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இல்லை.
ம். ம்.
ஏன்னா இப்போ நம்ம சூர்யா என்ன சொல்கிறாரு, நேரு ஐந்து அமைச்சர்கள், அதாவது மூர்த்தி, அனிதா ராதாகிருஷ்ணன், ஏவா வேலு எல்லாமே அண்ணாமலைக்கு தொடர்புல இருந்தாங்கிறார்.
ம். தொடர்பு. ம்.
சவுக்கு பேசிட்டு இருந்தா இருக்கிறாங்க. இது இன்னைக்கு வரைக்கும் மறுப்பே வள்ளிய.
ம்.
நேருடைய முகம் அப்படியே மாறி போயிடுச்சு. அப்போ இவர்களுக்கு எல்லாமே கார்ப்பரேட் முதலாளிகளாக மாறிட்டாங்க. இவர்களை கட்சி மாவட்ட செயலாளர் இல்லை, இவர்களெல்லாம் கார்ப்பரேட் முதலாளிகள்.
ம்.
எல்லாருக்கும் பல ஆயிரம் கோடி இருக்கு. இந்த பல ஆயிரம் கோடி காப்பாற்றணும்னா பிஜேபி பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கணும்.
ம்.
திமுக தலைமை என்ன நினைக்குது, எங்களோட சாஃப்ட் கார்னர் யாரியானா இல்லை, நாங்கள் எங்கள் சொத்துக்களையும் காப்பாற்றணும்.
ம். ம்.
எங்களை காப்பாற்றுவது கட்சி, எங்களை சொத்துவதை சொத்துக்களை காப்பாற்றுவது டெல்லி.
டெல்லி.
இது ஐந்து அமைச்சர்கள் இன்னைக்கு திமுகவை தூக்கி பிடிக்கிற முன்னணி அமைச்சர்கள், ஏவா வேலு, நேரு, ஐ பெரியசாமி, duraimurugan, இப்படி அஞ்சு பேருமே டெல்லியோட ஏதோ ஒரு மறைமுக லாபியில் இருக்காங்க. இது தெரிஞ்ச திமுக தலைமை ரொம்ப அப்செட்ல இருக்கு.
ம்.
ஏன் இவர்கள் நம்மை மீறி டெல்லியோடு தொடர்பு வைத்து வைத்து கொண்டு அவர்களுடைய சொத்துக்களை காப்பாற்றுகிறார்கள்.
வைத்திருக்கிறார்.
நீங்கள் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் எங்கே திரும்பினாலும் இருக்கு, காவேரி ஆஸ்பத்திரி எங்கே திரும்பினாலும் இருக்கு, எல்லாம் எவ்வளவு கோடிகள்ல பலாயிரம் கோடிகளை கார்பரேட் நிறுவனங்கள்.
ம். ம்.
இதை காப்பாற்றுறதுக்கு அரசியலும் வேணும், டெல்லி தொடர்பும் வேணும்.
ம். ம்.
அப்போ
இது வந்து கே நேரு அவர்களோடதா?
ஆமாம், ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் அமெரிக்காவில் ஐநூறு ஏக்கர் வச்சிருக்காரு நெப்போலியன்.
ம். ம்.
இப்படி பல, அதாவது அமிஞ்சிக்கரை பண்ணையார் இல்லை, எந்த பண்ணையார்?
ம்.
அமெரிக்க பண்ணையார் நேரு, நெப்போலியன்லாம்.
அமெரிக்கா. ம். ம்.
அப்போது இது இதெல்லாம் இந்தியாவுக்கு வெளியில் பெரிய அளவில் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய இவர்கள் டெல்லியோடு நேரடியாகவும் மறைமுகமாகவோ தொடர்பு இல்லாமல் தப்பிக்க முடியாது. செந்தில் பாலாஜி உள்ளே கிடப்பதை போல நீங்கள உள்ளே கிடக்கிறீங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க?
ம்.
அதனால் ரகசியமாக டெல்லி தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற என்ற கதை திமுகவுக்குள்ள திமுக தலைமைக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ம்.
அந்த அதிர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இவர்களை மேம்போக்காக, ஒரு நேரு இல்லைன்னா இன்னொரு நேரு அங்கே இல்லை.
ம். ம்.
நேரு கட்சியை க கட்டுப்படுத்துகிறார் திருச்சி மாவட்டத்தை. சரி, நேரு எடுத்திருக்கேன், யார்? மகேஷ் பண்ணுவாரா?
ம்.
அன்பில் மகேஷ் பண்ணுவாரா? பண்ணவே மாட்டார். ஒரு நேருவால் தான் பண்ண முடியும்.
ம்.
வேலூரை duraimurugan எடுத்துட முடியுமா? வேற duraimurugan அங்கே இருக்காங்களா? இல்லை.
அதே போல தான் நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் அஞ்சு மாவட்டத்தை கட்டுப்படுத்தினார் யார்? ஏவா வேலு.
ஏவா வேலு.
திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, அவர் தான் ஆளினால் ஏவா வேலு.
கள்ளக்குறிச்சிமா? ம்.
இப்போ ஏவா வேலு இல்லாமல் இன்னொரு வேலை கண்டுபிடிக்க முடியுமா?
ம்.
முடியாது.
ம்.
என்ன காரணம்? வேலு வர்றதுக்கே ஏறக்குறைய நாற்பது வருஷம் இருக்கு.
ம்.
கருணாநிதியோடு இருந்து ஸ்டாலினோடு இருந்து அவருக்கு நாற்பது வருஷம் இருக்கு. இப்போ நான் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் பூரா நாற்பது வயசு, நாற்பது வயசு.
வயசு
இப்போ இப்போ இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வயசே நாற்பது, இவர்களுக்கு அனுபவமே நாற்பது.
தலைவர்கள்.
அப்போ திமுக யாரையும் இழக்க யாரையும் இழக்காது. இழக்காமலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ளும். அதுதான் திமுகவினுடைய எதிர்கால அரசியல்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.